திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் அதிரடியாக அரசியல் அளவிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எங்கே எப்பொழுது யுத்தம் ஆரம்பிக்கும் என்கிற ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் நாடுகள் தள்ளப்பட்டிருக்கிறது, தேசங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தலைவர்களுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே தென்கொரியாவில் ஒரே நாள் இரவிலே அரசு திடீரென சொல்லி அவசர நிலையை பிரகடனம் செய்திருக்கிறது. அந்த நாட்டு ஜனாதிபதி அதை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த நாடாளுமன்றத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு கூட இராணுவத்தினர் செயல்பட்ட பொழுது அதனை எதிர்த்த மக்கள் மட்டுமல்ல, அங்குள்ள நாடாளுமன்றத்திலே அதற்கு எதிராக குரல் கொடுத்து சபாநாயகர் வைத்த கோரிக்கை 190 உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தற்போதைய சூழ்நிலையில் அங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருந்த அதே சூழ்நிலையில் தற்போது அந்த சட்டம் நீக்கப்பட்டு மறுபடியும் அதே நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தென்கொரியா தேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில் பிரான்ஸ் தேசத்திலே அவசர பிரகடன நிலை இல்லாதபடிக்கு அரசியல் நெருக்கடி காரணமாக அந்த தேசத்தின் ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலைகள் தேசங்களில் ஏற்படும் பொழுது மிகவும் ஒரு நெருக்கடியான இடத்திற்கு மக்களும் தள்ளப்படுகிறார்கள், அரசாங்கமும் தள்ளப்படுகிறது. இது நிமித்தமாக தேசங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் காணப்படக்கூடிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை கொண்டு வரும்படியாக சாத்தான் தேசங்களுக்கு எதிராக செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் நிர்மூலமாக்கப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தேசங்களில் கிரியை செய்கிற துரைத்தனத்தின் ஆவிகள் கட்டப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தலைவர்கள் மீது கர்த்தருடைய ஆளுகை வர வேண்டும். ஏனென்றால் தலைவர்களை தான் சாத்தான் பயன்படுத்தி பலவிதமான தவறான சட்டங்களை கொண்டு வரவும் தவறான திட்டங்களுக்கு வழிவகுக்கவும் காரணமாக்க அவன் முயலுகிறான் என்பது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். ஆகவே தேசங்களிலே உள்ள தலைவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தேசங்களில் இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலைகள் மாற நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் இணைந்து குறிப்பாக தென் கொரியாவிலே தற்போது ஒரு சாதாரணமான ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவி வருகிறது என்று கூறப்படுகிறது. ஆயினும் கடந்த நாளிலே நடைபெற்றது போல ஒரு குழப்பமான சூழ்நிலை இனி நிலவாதபடி அந்த தேசத்திலே ஒரு சரியான முடிவெடுக்க அங்குள்ள ஜனாதிபதிக்கு தலைமையில் இருக்கிறவர்களுக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும்.
மட்டுமல்ல, பிரான்சிலும் கவிழ்க்கப்பட்டிருக்கிற ஆட்சி, அது நிமித்தமாய் உண்டாயிருக்கிற அசாதாரண சூழ்நிலை மாறி அங்கேயும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை கர்த்தர் உருவாக்கி கொடுக்க கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அரசியல் சூழ்நிலையில் உருவாகி இருக்கிற பலவிதமான குளறுபடியான குழப்பமான மாற்றங்களுக்காக நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாளிலே தென்கொரியாவிலே ஒரே நாள் இரவிலே அரசு ஆண்டவரே தகப்பனை அறிவித்த அவசர பிரகடன நிலை காரணமாக இராணுவ ஆட்சிக்குட்படுத்தப்பட்டு அந்த தேசம் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை சந்தித்து மக்களுடைய எதிர்ப்பு, இன்னொரு பக்கத்திலே நாடாளுமன்றத்திலே அதிக பெரும்பான்மை இல்லாதபடியினாலே அது நிராகரிக்கப்பட்டு தற்போது ஒரு சமாதான சூழ்நிலை நிலவி இருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு அந்த தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். மீண்டும் ஆண்டவரை இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை வராதிருக்க ஆண்டவரை தலைவர்கள் ஞானமாக ஆண்டவரை முடிவுகளை எடுக்க, ஆண்டவரே சட்டங்கள் தவறாக பிரயோகப்படுத்தப்படாதிருக்க நாங்கள் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரான்சிலே கூட ஏற்பட்டிருக்கிற ஒரு அசாதாரண அரசியல் சூழ்நிலை மாற்றத்திற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அங்குள்ள அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு அரசியல் நெருக்கடி காரணமாக சூழ்ந்திருக்கிற அந்த பிரச்சனை மாறி ஆண்டவரே அந்த தேசத்திலே ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இது நிமித்தமாக அரசாங்கமும் மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தகப்பனே. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. தேசத்தில் தேசங்களில் குழப்பத்தை உண்டு பண்ணும்படியாக அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிறவர்களை மாற்றும்படியாக அவர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்துகிற எல்லா துரைத்தனத்தின் ஆவிகளும் கட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தவறான டெசிஷன் எடுக்க வைக்கிற எல்லா ஏரோதின் தந்திரங்களும் நிர்மூலமாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேசங்கள் கர்த்தருக்கு சொந்தமாக கர்த்தருடைய ஆளுகை வர தலைமையில் இருக்கிறவர்களை கர்த்தர் ஞானமாக பயன்படுத்த பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.